ஆண்டு முழுவதும் ஆன்மீக தரிசனம். Chennai Yatra tours and travels வழங்கக்கூடிய ஆண்டு முழுவதும் ஆன்மீக தரிசனம் சுற்றுலா பேக்கேஜ் இமயமலை மற்றும் வட இந்திய கோயில்களை தரிசனம் செய்வது. பதிமூன்று வருட அனுபவம், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், பஸ், ரயில், குரூப் சுற்றுலா. இந்த சுற்றுலாவில் முப்பதுக்கும் மேற்பட்ட பேக்கேஜுகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு சில முக்கியமான இடங்களை இப்பொழுது பார்க்கலாம். புனித காசி, காசி விஸ்வநாதர், அன்னபூரணி தாயார், விசாலாட்சி தாயார், கால பைரவர் கோயில், துர்காதேவி, துளசி மானசா மந்திர், ஆஞ்சநேயர் கோயில், பிர்லா மந்திர், கங்கா ஆரத்தி தரிசனம், கங்கா ஸ்நானம். ayothi குழந்தை ராமர் தரிசனம், புதிதாக கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்டமான ராமர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், தசரதர் அரண்மனை, சரயு நதி, ayothi நகரம், ராமர் மடங்கள். alaghabad திரிவேணி சங்கமம், கங்கை, யமுனை, சரஸ்வதி சங்கமிக்கக்கூடிய புனித இடத்திலே நீராடுதல், கங்கா ஸ்நானம் செய்தல், படகு சவாரி, மாங்கல்ய பூஜை, பாதாள ஆஞ்சநேயர், சங்கர மடம், சக்தி பீடம், ஆனந்த பவனம். gaya விஷ்ணு பாதம் கோயில் தரிசனம், பித்ரு பிண்ட பூஜை, பல்குனி நதி, சீதாதேவி கோயில், வால்மீகி ஆசிரமம். புத்தகயா புத்தர் ஞானம் பிறந்த போதி மரம், மகாபோதி டெம்பிள், புத்த மடாலயங்கள். ஆக்ரா உலக புகழ்பெற்ற tajmahal, madura கோகுலகிருஷ்ணன் பிறந்த இடம், brindavan கிருஷ்ணர் வளர்ந்த இடம், கோபியர்களுடன் கொஞ்சி குலாவிய பிரேம் மந்திர், ஆக்ராவில் உள்ள கோட்டை. சார்தாம் Kedarnath, Badrinath, Gangotri, Yamunotri, Haridwar, Rishikesh, Panchaprayagai, Triyugi Narayanan கோயில், குப்தகாசி, உத்தரகாசி மற்றும் சில இடங்கள். navajothirlinga: Srisailam, Parli Vaidyanath, Aundha Naganath, Grishneshwar, Bhimashankar, Trimbakeshwarar, Omkareshwarar, Ujjayini, Somnath மற்றும் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்கள். Amarnath, Pudhu Delhi, Amritsar, Wagah border, Golden Temple, Vaishno Devi கோயில், காஷ்மீர், பால்டால், அமர்நாத். Mukthinath, Kashi, Pokhara, Mukthinath, Kathmandu, Pashupatinath, Ayothi. இது இந்தியா மற்றும் நேபாள் ஆகிய இரண்டு நாடுகளில் உள்ள ஆன்மீக ஸ்தலங்களையும் இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களையும் உள்ளடக்கிய ஒரு சுற்றுலா. இது ஒரு சிறப்பு சுற்றுலா. மலேசியா, இது ஒரு வெளிநாட்டு சுற்றுலா. Malaysia Batumalai Murugan, Penang Thanneermalai Murugan, Mariamman, Genting Island, Parliament, War Memorial, chocolate factory, city rounds மற்றும் சில இடங்கள்.
Chennai Yatra ஆன்மீக தொண்டு பயணத்தை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் செய்து வருகிறது. இந்த நிறுவனம் ஆரம்பத்தில் முழுவதும் சிவனடியார்கள், சிவபக்தர்கள், அதிலும் குறிப்பாக வயதானவர்களை மட்டுமே அழைத்து சென்று எளிமையான தரிசனம் செய்ய, மிக குறைந்த செலவில் தரிசனம் செய்ய ஏற்பாடுகளை செய்து வந்தது. காலப்போக்கில் சிவனடியார்களுடன் பக்தர்களும் அவர்களது குடும்பத்தினரும் வருகை தரவே போதிய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. அதனுடைய விரிவாக்கத்தின்படி தற்போது பாதுகாப்பான பயணம், பாதுகாப்பான தங்குமிடம், அடியார்களுக்கு தேவையான வசதிகள், தரிசனத்திற்கு எளிமையான உதவி, தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், மருத்துவ வசதி ஏற்பாடு, உள்ளூர் சுற்றி பார்க்க தமிழ் கைடு, இது போன்ற வசதிகளை அதிகரித்து அனைவரும் எளிதாக, அதாவது குடும்பத்துடன் கணவன் மனைவி குழந்தைகள் தாய் தந்தை என அனைவரும் குடும்பத்துடன் எளிமையாக சென்று தரிசனம் செய்வதற்காக விரிவான ஏற்பாடுகளை Chennai Yatra tours and travels நிறுவனம் செய்து கொடுத்து வருகிறது. இதனுடைய இலக்கு சிவனடியார்கள், சிவபக்தர்கள், ஆன்மீக ஆன்மீக பொதுமக்கள் இவர்கள் அனைவரும் மிக எளிமையாக, அதாவது மொழி தெரியாத இடம், உணவு பழக்க வழக்கங்கள் மாறுபட்ட ஒரு இடம், பாதுகாப்பான தங்குமிடங்களில் தேவையான பாதுகாப்பு, இவை இவையெல்லாம் தான் ஒரு சவாலாக இருக்கிறது ஒரு சுற்றுலாவில். இவை அனைத்தையும் எளிமையாக்கி அவர்களுக்கு நிறைய வசதிகளை செய்து கொடுத்து ஒரு இலக்கு, அதாவது லட்சக்கணக்கான பக்தர்களை இறை தரிசனம் செய்யும் பணியை Chennai Yatras tours and travels நிறுவனம் செய்து வருகிறது. இந்த நிறுவனத்தின் மூலம் ஆண்டுதோறும் வெவ்வேறு விதமான ஆன்மீக பயணங்களை, வெவ்வேறு சுற்றுலா பேக்கேஜுகளை அறிமுகப்படுத்தி அதில் பக்தர்கள் தரிசனம் செய்ய உதவி செய்து வருகிறது. அந்த சுற்றுலா விவரங்களை இந்த ஒரு பகுதியினை இந்த காணொளியில் பார்க்கலாம். இந்த காணொளியில் இடம்பெறாத ஜெகநாதர், பூரி ஜெகநாதர் கல்கத்தா சுற்றுலா, குலு மணாலி சிம்லா சுற்றுலா, இலங்கை சுற்றுலா, அந்தமான் சுற்றுலா மற்றும் குருத்வார் சுற்றுலா, இது போன்ற பல இதில் இடம்பெறாத சுற்றுலா சுற்றுலாக்களும் நேரம் கிடைக்கும்போது அவ்வப்போது Chennai Yatras tours and travels நிறுவனம் ஏற்பாடு செய்து வருகின்றது. எனவே பக்தர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. பதிமூன்று வருட சுற்றுலா அனுபவம். ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு நூற்று இருபது நாட்களுக்கு முன் செய்ய வேண்டி உள்ளது.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.